Hello friends, வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம இங்கே வந்து இருக்கிற ஸ்விம்மிங் பூலில் வந்து ஐஸ்கிரீம் பார்ட்டி நடக்க போகுது. ஸோ அந்த ஐஸ்கிரீம் பார்ட்டிக்கு தான் நம்ம போக போகிறோம். மணி வந்து ஒரு மணி ஆச்சு. இங்கே இருக்க பூலில் வந்து ஐஸ்கிரீம் தராங்க இங்கே இருக்க கிட்ஸ் எல்லாம் பிள்ளைங்களுக்கெல்லாம். ஸோ நம்மளும் போய் ஒரு ஐஸ்கிரீமை போட்டுட்டு சாப்பிட்டுட்டு, ஸ்மெல் வருதா?
Smells.
இங்கே வரைக்கும் வருதா?
I don't know, I just haven't.
இங்கே எப்படி ஒரு நம்ம ஒரு தௌசண்ட் ஃபீட் தள்ளி நிற்போம், இங்கே ஸ்மெல் வருதா? ஓகே, எனிவேஸ் போய் பார்க்கலாம் என்ன ஐஸ்கிரீம்லாம் தராங்க அப்படி சொல்லிட்டு, எத்தனை பேர் வராங்க, எத்தனை பிள்ளைங்க வராங்க. இன்னைக்கு சம்மர் இந்த சைடில் சி இந்த இப்போ வந்து சம்மர் பிரேக்கு இல்லையா? ஸோ அதனால வந்து நிறைய சில்ட்ரனை வெளியில வர வைக்கணும். இந்த board games, what not board games, பேர் என்னது, கேஜெட்ல விளையாடுறது, ஆன்லைன் கேம்ஸ் எல்லாம் விளையாடுறாங்களா, அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும், வெளியில வரணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி ஐஸ்கிரீம் பார்ட்டிஸ் இதெல்லாம் வைக்கிறாங்க. ஸோ அதுக்கு தான் போயிட்டு இருக்கிறோம் இப்போ. மேடம் வந்து இப்போதான் தூங்கி எந்திரிச்சாங்க. ஸோ கொஞ்சம் டயர்டா இருக்கிறாங்க. ஸோ அங்கே போய் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர போறாங்க, நம்ம அவங்களெல்லாம் மீட் பண்ண போறோம். வாங்க போகலாம். என்ன ஐஸ்கிரீம் தராங்க, எப்படி பிள்ளைங்கெல்லாம் எக்ஸைட்டடா இருக்கிறாங்க அப்படி சொல்லி உங்களுக்கு நான் இன்னைக்கு காட்டப்போறேன். வாங்க போலாம், பார்க்கலாம். ஐயோ எக்ஸைட்டட்.
Yeah.
என்ன சொல்ல, என்ன ஐஸ்கிரீம் எதிர்பார்க்கற, என்ன ஃபிளேவர் எதிர்பார்க்கற?
Brownie fudge ice cream sundae.
Sunday. நேற்று தானே ஐஸ்கிரீம் சாப்பிட்ட?
I know, I
daily daily ice cream வேணுமா உனக்கு?
Yes. It's summer, what do you expect?
சம்மர்னா ice cream சாப்பிடணும்னு என்ன இருக்குது?
But I'm trying to avoid.
எவ்வளோ calories, எவ்வளோ?
I am trying to avoid.
My phone, <laughs> my phone, don't do that, okay? கீழே விழுந்துச்சுன்னா நீ ஏன் வாங்கி தருவ?
Yes.
சரி போலாம். உள்ள என்டர் ஆகும் போதே ரெசிடென்ட் ஈவெண்ட் டுடே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி போர்டு வச்சு அதுல வந்து பலூன்ஸ்லாம் தொங்க விட்டுருக்குறாங்க. இதுதான் என்ட்ரன்ஸு. நம்ம வந்து கையில் எலக்ட்ரானிக் கீ இருக்கும், அதை டேப் பண்ணால் திறந்துரும். திறந்தாச்சு, உள்ளே போகலாம். கொஞ்சம் பிள்ளைங்க ஆல்ரெடி ஸ்விம் பண்ணிட்டு இருக்கிறாங்க இங்கே. இங்கேதான் ஐஸ்கிரீம் சோஷியல் ஏதோ போட்டிருக்குது. ஸோ வெயிட் பண்ணலாம். நம்ம ஒரு டென் மினிட்ஸ் முன்னாடி வந்துட்டோம். இந்த குட்டீஸ்லாம் ஆல்ரெடி ஸ்விம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம அப்படிக்கா போய் உட்காந்துட்டு நம்ம பார்க்கலாம். Taking video for getting ice cream. <laughs>
There you go. The spoons and all the toppings are on the table. All right, thank you. You're welcome.
இங்கே பிளெயின் ஐஸ்கிரீமாக தராமல் அதுக்கு நிறைய டாப்பிங்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்மளுக்கு எது தேவையோ அதை வந்து நம்ம அஹ், நம்ம ஐஸ்கிரீம் மேலே வந்து போட்டுக்கலாம். ஆஸ் யூஷுவல் இங்கே எப்போவுமே கிடைக்கிறது தான். ஸ்ப்ரிங்கிள் பண்ணுறதுக்கு, அப்புறம் வந்து ஜெல்லி மாதிரி இருக்கிறது, அப்புறம் சாக்லேட் சிப்ஸு அந்த மாதிரிலாம், அப்புறம் கொக்கோ பவுடர் இதெல்லாம் அங்கே வச்சுருந்தாங்க. ஸோ நம்மளுக்கு எது தேவையோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஹெர்ஷீஸ் அந்த சிரப்லாம் இருக்கும்ல, chocolate syrup, strawberry syrups, so இதெல்லாம் இருக்கும். அஹ் அதற்கு மேலே நம்ம விப் க்ரீம் கூட இன்கேஸ் வேணும்னா கூட நம்ம வந்து நம்ம ஐஸ்கிரீம் மேலே ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஸோ நம்ம சாய்ஸ் தான். ஸோ எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த எம்என்எம்ஸு, அது வந்து ரீசஸ் பிராண்டில் இருந்த எம்என்எம்ஸ் நல்லா இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துக்கலாம். டிஷ்யூ கூட அழகாக அந்த பேப்பர்ஸ்லாம் இருக்கும்ல, ஸோ அந்த டிஷ்யூ பேப்பர் கூட ice cream, gimme ice cream, otherwise I will scream அப்படின்னு என்னமோலாம் போட்டிருந்துச்சு, வேர்டிங்ஸ்லாம் போட்டிருந்துச்சு. ஸோ நம்மளுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துட்டு நம்ம வெளியில் போய் உட்காரலாம். ஆக்சுவலாக என் பொண்ணோட ஃப்ரெண்டு வேற எங்களோட வந்து ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. ஸோ அவள் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம். பட் அது she already started, வீட்டில் இருந்து கிளம்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு டெக்ஸ்ட் மெசேஜ் வந்துச்சு. ஸோ அதனால சரி நம்ம ஐஸ்கிரீம் எடுத்துட்டு உட்காரலாம், பை the time அவளும் வந்துட்டானா ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டோம்.
ஏன் வெயில்ல உட்கார்ந்துருக்குற? இவன் நிழல்ல உட்காரு. இங்க வா. Come here.
அவளும் கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு போய் உள்ளே போயிட்டு ஐஸ்கிரீம் எடுத்துட்டு வந்துட்டு அஹ் வெளியில ஒரு நல்ல பிளேஸ் இருந்துச்சு, கொஞ்சம் நிழலா பார்த்து உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்தாச்சு.
Sit here. Mimi ஆக்சுவலா வரேன் நான் ஒரு மணிக்கு, பட் ஸ்விம்மிங் வராளான்னு தெரியல. நல்லா இருக்கா? How do you like it?
It's good. You wanna try?
Yeah, I will.
Go get you some.
No, it's okay. Yoshida சாப்பிட்டுச்சுன்னா நானும் சாப்பிடுவேன்.
Okay.
அவ்வளவுதான். Cow, cow. Nicely cow. <laughs> Okay.
I have to enter restaurant போடுவாங்களா?
Mm.
Oh.
Ice cream.
Which one do you get?
Guys, um, cookies and cream. I got so much toppings.
<laughs> I like the, what's that called?
Yeah.
Yeah, yeah, they're good.
Gummies. <laughs> Is that any brand or something? Uh,
Um, like ice cream brand?
yeah.
I have no idea. They just like handed me a cup.
Mm.
I think it's like from Walmart, like the tub of ice cream.
One ten.
Do you have any classes today?
Um, yeah, I have a violin lesson again at like five.
So it's two.
இந்த கம்மிஸ் டேஸ்ட் பண்ணலாம். ஆல்ரெடி கடிச்சு வச்சிருக்கிறேன், பட் புழு மாதிரி இருக்கு. ஈயா. <laughs> ம். என்ன கிண்டல் தானே பண்ண நீ?
Mm-hmm.
ம்ஹும்.
Why are you smiling at her?
என்ன இது மண்ணு மாதிரி என்ன போட்டிருக்கீங்க?
It's nuts and Oreos.
நல்லா ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தோம். இந்த மாதிரி சம்மர் டயத்தில் ஐஸ்கிரீம் பார்ட்டி வச்சு பிள்ளைங்களெல்லாம் என்கரேஜ் பண்ணி வெளியில் வாங்க அப்படி சொல்ல மாதிரி அஹ், இருந்துச்சு. ஸோ நாங்கள் நல்லா ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம், நல்லா என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.